வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். சதுரகிரியில் இதுவரை இரட்டை லிங்கங்கள் மற்றும் பிலாவடி கருப்பர் பற்றிய நிகழ்வுகளை பார்த்தோம். இதோ சுந்தர மகாலிங்கம் சந்நிதிக்கு அருகில் வந்துவிட்டோம். அதற்கு முன்னால் நாம் தரிசிக்கும் முக்கியமான திரு சந்நிதி சுந்தரலிங்கம். இனி லிங்க திருமேனியான சுந்தரலிங்கம், அதாவது சுந்தரமூர்த்தி இங்கு வந்து குடிகொண்ட கதையை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சித்தர்களில் சிறப்பு பெற்றவரான அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதே இந்த சுந்தரலிங்க திருமேனி. சதுரகிரியில் அகத்தியர் தங்கியிருந்த போது நித்தமும் வழிபடுவதற்காக இந்த லிங்கத்தை ஸ்தாபித்தார். சதுரகிரிக்கு அகத்தியர் வந்தது ஏன்? கைலாய மலையில் இறைவனுக்கும் இறைவிக்கும் நடந்த விமரிசையான திருமணம் அனைவரும் அறிந்ததே. நந்தி தேவர், விநாயகர், முருகன், பிரம்மா, விஷ்ணு, முப்பத்து முக்கோடி தேவர்கள் உட்பட எண்ணற்ற ரிஷிகளும் முனிவர்களும் இந்த திருமண காட்சியை காண்பது பெரும் பேறு என்று கைலாய மலைக்கு வந்து குவிந்தனர். தேவலோகம் மற்றும் மண்ணுலகில் உள்ள அனைவரும் அங்கே கடல் போல் திரண்டிருந்தனர். கைலை என்பது வடமுனை. வடதிசை தாழ்ந்தது, தென்திசை உயர்ந்தது. என்னால் சமமாக நிலைநிறுத்த முடியவில்லையே என்று பூமாதேவி பரிதவிக்க ஆரம்பித்தாள். மனநாயகனான மகேஸ்வரர் நிலைமையை உணர்ந்தார். இந்த நிலையில் உதவக்கூடியவர் அகத்திய மாமுனியே என்று உணர்ந்த ஈசன் அகத்தியரை அழைத்தார். மகேசன் அருகே மனம் குதூகலிக்க ஓடினார் அகத்தியர். அவரிடம், எம் திருமணம் இனிதே நடைபெறுவதற்கு உம்மால் ஒரு உதவி ஆக வேண்டி உள்ளது அகத்தியரே என்றார் இறைவன். மகாதேவா, தங்களது திருமண காட்சி கண்டு அருள் பெற விரைந்தோடி வந்த எம்மால் உமக்கு ஓர் உதவியா? உத்தரவிடுங்கள், எதுவானாலும் உடன் செய்கிறேன் என்றார் அகத்தியர். அகத்திய மாமுனியே, எம் திருமண காட்சி காண எட்டு திக்கில் இருந்தும் திருத்தொண்டர்கள் இங்கே திரண்டு வந்துள்ளதால் யாம் இருக்கும் இந்த வடதிசை தாழ்ந்து விட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் பூமாதேவி பரிதவிக்கிறாள். தாங்கள் உடனே தென்திசை சென்று அங்கு தங்கியிருந்தால் பூமி சமமாகும். தாங்கள் சற்றும் தாமதியாமல் தென்திசை செல்லுங்கள். தங்களால் மட்டுமே இது சாத்தியம் என்றார் சர்வேஸ்வரன். அகத்தியரோ, இறைவா, அப்படியென்றால் தங்களது திருமண கோலம் காண வேண்டும் என்கிற எனது ஆசை? கவலைப்படாதே, நீ எந்த தலத்தில் எமது திருமண கோலத்தை காண நினைக்கிறாயோ அங்கெல்லாம் உமையம்மையுடன் உனக்கு திருமண காட்சி தந்தருள்கிறேன் என்றார் இறைவன். அங்கிருந்து புறப்பட்ட அகத்தியர் பொதிகை மலைக்கு வர அதனால் பூமி சமமானது. இறைவனின் திருமணமும் இனிதே நிறைவேறியது. பொதிகையில் இருந்து புறப்பட்ட அகத்தியர் குற்றாலம் வந்தார். அங்குள்ள ஆலயங்களில் வழிபட்டார். குற்றாலத்தின் இயற்கை அழகில் மயங்கி சில காலம் அங்கு தங்கியிருந்தார். அப்போதுதான் சதுரகிரி பற்றி தகவல்களை கேள்விப்பட்டு சதுரகிரியை வந்தடைந்தார் அகத்திய மாமுனிவர்.
சித்தர்களின் தலைமை பீடாதிபதி அந்தஸ்தில் இருக்கும் அகத்திய முனிவர் தாங்கள் தங்கியிருக்கும் சதுரகிரிக்கு வந்திருப்பதை அங்குள்ள ரிஷிகளும் முனிவர்களும் சுந்தரானந்தர், கொங்கணர் உட்பட அனைத்து சித்தர்களும் உரிய மரியாதை செய்து வரவேற்றனர். இதனால் மகிழ்ந்த அகத்தியர் சதுரகிரியின் மகிமைகளை கேட்டு அவற்றை நேரில் அனுபவித்து இன்புறவே இங்கு வந்திருப்பதாகவும், மேலும் கைலையில் இறைவனின் திருமணம் இனிதே நடைபெறுவதற்காக ஈசனே தன்னை தென்திசைக்கு அனுப்பி வைத்த கதையையும் சொன்னார். மாமுனிவரும் காவிரியின் நாயகனும் ஆன அகத்தியரை தரிசித்தது தாங்கள் பெற்ற பேறு என்று முனிவர்கள் பெருமிதம் கொண்டனர். சதுரகிரியில் சுந்தரானந்தர் ஆசிரமத்தில் தங்கினார் அகத்தியர். அவர் பூஜை மற்றும் வழிபாடுகள் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்தன. அங்கு தனது வழிபாட்டுக்காக சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்தார் அவர். அவர் ஸ்தாபித்த அந்த லிங்க திருமேனியை சதுரகிரியில் தவமிருந்து வரும் ரிஷிகளும் வழிபட்டு போற்றி புகழ்ந்தனர். இந்த லிங்கமே சுந்தரலிங்கம், சுந்தரமூர்த்தி என்று இன்று வழங்கப்படுகிறது. அகத்தியரால் நிறுவப்பட்டு பூஜிக்கப்பட்ட லிங்கத்துக்கு சுந்தரலிங்கம் என்ற பெயர் எப்படி வந்தது? சதுரகிரியில் தினமும் சிவபூஜையில் திளைத்திருந்த அகத்தியர் ஒரு நாள் சதுரகிரியில் நெடுநாட்கள் தங்கிவிட்டோமோ என்று சிந்தித்தார். எனவே ஒரு தினத்தில் சதுரகிரியில் இருந்து புறப்பட தீர்மானித்தார். அங்கிருந்து புறப்படும் முன் கைலைவாசன் ஏற்கனவே தனக்கு அளித்த அரிய வரத்தின்படி திருமண கோலத்தை காண விரும்பினார். கைலைவாசனை நெஞ்சார நினைத்து பிரார்த்தித்தார். கைலையங்கிரி வாசராகிய அந்த கருணாமூர்த்தி உடனே மலைமகளான உமையவளுடன் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி சுந்தரானந்தர் ஆசிரமத்தில் காட்சி தந்தார். எந்த காட்சியை கைலையில் பார்க்க விரும்பினாரோ அதே காட்சியை சதுரகிரியில் அகத்தியருக்கு காண்பித்து அருளினார் ஈசன். இறைவனின் திருமண கோலத்தை காண்பதே பெரும் பேறு என்று இந்த அகத்தியர் கண்களில் நீர் தழும்ப அன்னையையும் அப்பனையும் வணங்கி தொழுதார். அப்போது பிரம்மன், விஷ்ணு, விநாயகர், சுப்பிரமணியர் ஆகிய தெய்வங்களும் சதுரகிரியில் எழுந்தருள இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன் ஆகியோருடன் ரிஷிகளும் முனிவர்களும் அங்கே வந்து கைலைவாசனின் திருக்கல்யாண கோலம் கண்டு ஆனந்தம் அடைந்தனர். அகத்தியரின் சக்தி கண்டு அதிசயித்த சுந்தரானந்தர், சுவாமி, தங்களது தவ பலத்தால் கைலைக்கு செல்லாமலேயே இறைவனின் திருமண காட்சியை தரிசிக்கும் பேறு பெற்றோம். அதற்காக எங்களது நன்றியை உங்களுக்கு உரித்தாக்குகிறோம் என்று குரல் தழுதழுக்கச் சொன்னார். ஒரு சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் அகத்தியரிடம் வந்த சுந்தரானந்தர், சுவாமி, ஒரு விண்ணப்பம்.
சொல்லுங்கள் சுந்தரானந்தரே என்றார் அகத்தியர். ஆகம சாஸ்திரங்கள் சொன்னபடி அனுதினமும் தாங்கள் இந்த லிங்கத்தை பூஜித்து வழிபடுவதை பெரும் பேறாக கருதி தரிசித்து வந்தேன். இனி இந்த லிங்க திருமேனியை தொடர்ந்து பூஜிக்கும் பாக்கியத்தை தாங்கள் எனக்கு அருள வேண்டும் என்று நெக்குருக சொன்னார் சுந்தரானந்தர். இதை கேட்டு புன்முறுவல் பூத்த அகத்தியர், சுந்தரானந்தரே, நல்ல நேரத்தில் ஒரு விண்ணப்பத்தை என்னிடம் வைத்துள்ளீர்கள். நான் எனது புண்ணிய யாத்திரையை தொடரலாம் என்றிருக்கிறேன். இந்த தருணத்தில் தாங்கள் என்னிடம் இந்த கோரிக்கையை வைத்துள்ளீர்கள். எனது ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. இந்த லிங்க திருமேனிக்கு இனி நீங்களே தொடர்ந்து வழிபாடுகளை நடத்துங்கள் என்றார். அதன் பின் அகத்தியர் சதுரகிரியில் இருந்து புறப்பட்டு பக்கத்தில் உள்ள ஒரு மலையில் நீண்ட காலம் தவம் இருந்தார். அகத்தியர் தவம் இருந்ததால் அந்த மலை அவரது பெயரால் கும்பமலை எனப்பட்டது. அகத்தியரின் அறிவுரைப்படி தினமும் பூஜைகளை தொடர்ந்தார் சுந்தரானந்தர். இந்த காலத்தில்தான் அந்த லிங்க திருமேனிக்கு சுந்தரலிங்கம், சுந்தரமூர்த்தி என்ற திருநாமம் சூட்டப்பட்டது. சுந்தரலிங்கம் மிகுந்த சக்தி வாய்ந்த கடவுள். சித்த புருஷரால் நிறுவப்பட்டு சித்தர்களால் பூஜை மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டதாலும் இவருக்கு சக்தி அதிகம். இவரிடம் வைக்கும் எந்த ஒரு பிரார்த்தனையும் வீண் போவதில்லை. அருளை வழங்குவது மகாலிங்கம், பொருளை வழங்குவது சுந்தரலிங்கம். அதாவது தற்போது நாம் தரிசித்த சுந்தரமூர்த்தி திருலிங்கமேனி இன்றும் சித்தர்கள் பூஜிக்கும் லிங்கமாகவே உள்ளது. ஈசனின் திருமண கோலம் உமையும்மையுடன் எழுந்தருளிய மலை சுந்தரலிங்கம் சந்நிதி. அதை தரிசிப்பது பெரும் பாக்கியம் அல்லவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.